நாக சைதன்யாவும் சமந்தாவும் மீண்டும் இணைவார்களா என்ற கேள்வி டோலிவுட்டில் பரவி வருகிறது. 15 ஆண்டுகளுக்கு முன்பு வெளியான ஹே மாயா சேசாவே படத்தின் மறு வெளியீடுதான் இந்த எதிர்பார்ப்புக்கு காரணம். ஜூலை 18ஆம் தேதி இந்த காதல் கிளாசிக் படம் மறு வெளியீடு செய்யப்படும் என படக்குழு அறிவித்துள்ளது. நாக சைதன்யாவும் சமந்தா ரூத் பிரபுவும் இணைந்து நடித்த இந்த படம் தமிழில் வெளியான விண்ணை தாண்டி வருவாயா படத்தின் தெலுங்கு ரீமேக் ஆகும். கௌதம் மேனன் இயக்கத்தில் 2010 வெளியான இப்படம் மிகப்பெரிய வெற்றி பெற்றது. AR ரகுமானின் இசையும் கார்த்திக் ஜெஸ்ஸி கதாபாத்திரங்களின் காதலும் ரசிகர்களை கவர்ந்தன. இந்த மறு வெளியீட்டு அறிவிப்பு ரசிகர்கள் மத்தியில் பெரும் உற்சாகத்தை ஏற்படுத்தியுள்ளது. நாக சைதன்யாவும் சமந்தாவும் மீண்டும் இணைவார்களா என்ற கேள்வி எல்லோர் மனதிலும் எழுந்துள்ளது. 2021 பிரிந்த இருவரும் இந்த படத்தின் விளம்பரத்துக்காக ஒன்றாக தோன்றுவார்களா என்று ரசிகர்கள் எதிர்பார்க்கின்றனர். சமூக ஊடகங்களில் ஏ மாய சேசாவை மறு வெளியீடு குறித்த விவாதங்கள் பரபரப்பாக நடந்து வருகின்றன. எனக்கு பிடித்த காதல் கதை மீண்டும் திரையில் ஜூலை 18ஆம் தேதி காத்திருக்கிறேன் என்று ஒரு ரசிகர் எக்ஸில் பதிவிட்டுள்ளார். 4K தொழில்நுட்பத்தில் படம் மறுவெளியீடு செய்யப்படுவதால் ரசிகர்களுக்கு ஒரு விருந்தாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சமந்தாவும் நாக சைதன்யாவும் விளம்பர நிகழ்வுகளில் ஒன்றாக கலந்து கொண்டால் அது அற்புதமாக இருக்கும் என்று மற்றொரு ரசிகர் பதிவிட்டுள்ளார். இருப்பினும் இருவரும் விளம்பரங்களில் இணைவார்களா என்பது குறித்து இதுவரை எந்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் வெளியாகவில்லை. ஏ மாய சேசாவை படப்பிடிப்பின் போதுதான் நாக சைதன்யாவும் சமந்தாவும் காதலிக்க தொடங்கினர். பல வருட காதலுக்கு பிறகு 2017 திருமணம் செய்து கொண்டனர். இவர்களது திருமணம் கோவாவில் நடைபெற்றது. இந்த ஜோடி சுமார் 4 ஆண்டுகள் திருமண வாழ்க்கையை நடத்தினர். பின்னர் 2021ஆம் ஆண்டு இருவருக்கும் இடையே மனக்கசப்பு ஏற்பட்டது. இதனால் இருவரும் விவாகரத்து பெற்று பிரிந்தனர். சமந்தாவை விவாகரத்து செய்து பிரிந்த பின்னர் நடிகை சோபிதாவை காதலிக்க தொடங்கினார் நாக சைதன்யா. 2 ஆண்டுகள் இருவரும் டேட்டிங் செய்து வந்த நிலையில் கடந்த ஆண்டு மணந்தார். அண்மையில் நாக சைதன்யா நினைவாக தன் முதுகில் குத்தி இருந்த YMC என்கிற டாட்டுவை நீக்கினார் சமந்தா. இந்த நிலையில் அவர்கள் இருவரும் ஜோடியாக நடித்த ஏ மாய சேசாவை படம் ரீ ரிலீஸ் ஆவதால் இருவரும் மீண்டும் அப்படத்தின் ப்ரமோஷனுக்காக இணைவார்களா என்பது கேள்விக்குறியே. அது நடந்தால் அப்படத்தின் ப்ரமோஷனுக்கு பெரிதும் உதவியாக இருக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. அதே நேரத்தில் சமந்தாவின் சொந்த வாழ்க்கை குறித்து கமெண்ட் அடிக்காத இணையவாசிகள் மிக குறைவு. அவரது திருமண வாழ்க்கை விவாகரத்தில் முடிந்தது குறித்து பலரும் பலவிதமாக கருத்துக்கள் கூறினார்கள். ஆனால் சமந்தா தனது விவாகரத்து குறித்து எங்காவது கேள்விகளை எதிர்கொண்டால் கூட மிகவும் நேர்த்தியாகவும் கண்ணியமாகவுமே பதிலளித்துள்ளார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.